நெல்லிக்காயை நல்லா க்ளீன் பண்ண பிறகு ஒரு கிண்ணத்தில் போட்டு குக்கர் குள்ளர வச்சுட்டு வெயிட் வச்சுட்டு அதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நெல்லிக்காயில் ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு எடுத்த பிறகு இந்த மாதிரி பல் பல்லாக எடுத்துக்கோங்க. கொட்டையை நீக்கிடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துருங்க. நல்லா குலுக்கி விட்டுருங்க. மாகாணி கிழங்கு நம்ம போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாகாணி கிழங்குல அந்த ஊரணி தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த ஊரணி தண்ணியை எடுத்துக்கணும். அந்த ஊரணி தண்ணியில் இந்த நெல்லிக்காயை வந்து போட்டு வைக்கணும். ஆல்ரெடி அதில் மாகாணி கிழங்கு போட்டதாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. அதில் ஊறுறப்ப சீக்கிரம் கெடாது. பாருங்க, இப்போ அதை வந்து போட்டு கலந்தாச்சு. கொஞ்சம் அந்த ஒரே ஒரு மாகாணி கிழங்கு கூட அது கூட இருக்கட்டும். அப்போ தான் அது வந்து அதோட ஊறுறப்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நம்ம ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சிட்டு நம்ம வந்து இந்த ஊறுகாயை வந்து சாப்பிட்லாங்க. பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் அதிக நாள் வச்சுக்கலாம். நம்ம எதுக்கு வேணால் நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு, உப்புமாக்கு எதுக்கு வேணால் தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.